வணக்கம் நேயர்களே, நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். 2026 சனி பெயர்ச்சி பலன், 12 ராசிகளுக்கு உண்டான பலன், இதை முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். இதை சொல்கிறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர் திரு சுபாஷ் பாலகிருஷ்ணன் அவர்கள். கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நன்றி சார். அடுத்ததாக மீன ராசி, இவங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சி எந்த மாதிரி பலன்கள்லாம் தரப்போகுது?
நீட்லெஸ் டு சே அப்படிம்பாங்க. சனி உங்கள் ராசிக்கே வரார், ஜென்ம ராசிக்கு. உடல் ரீதியான பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு மனம். மனம் தோர்த்தால் வாழ்க்கை தோற்றுரும். மனசு வந்து அவ்வளோ சென்சிட்டிவான விஷயம். மனசுக்குள்ளே சனி வராரு. புத்தியை வந்து சனி ஆளப்போகிறார். அப்போ புத்தியை சனி ஆளப்போகும்போது ராசி மேலே வந்தாச்சுன்னா மைண்டு சந்திரன், சந்திரன் எங்கே இருக்கோ அதான் ராசி. அதுக்குள்ளே சனி வந்தாச்சுன்னா சனி மைண்டை கண்ட்ரோல் பண்ண தன்னுடைய கேப்டிவேட் பண்ணிடுவார், தன்னுடைய ஆதிக்கத்தில் எடுத்துக்குவார். அப்போ மைண்ட் எப்படி எப்படிலாம் சிந்திக்கும்? குதர்க்கமாக, நெகட்டிவாக, தன்னை பற்றியே அவநம்பிக்கையாக, முடியாது, அடுத்தவங்களை பற்றி கெட்டதா எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் எல்லாம் பேசுறது ஒன்று, நினைக்கிறது ஒன்று, செய்யறது ஒன்று, மாறு மாறாக இருக்கும். இப்படி ஆகி தான் பிரச்சனைகளை அதிகப்படுத்திக்கிறாங்க இந்த மீனராசி நேயர்கள். இந்த மீனராசி நேயர்களுக்கு சனியுடைய தாக்கம் என்பது அதிகப்படியாக இருக்கும். என்னென்னா எல்லா காரியத்திலையும் தடை போடுறது, தாமதப்படுத்துறது, டெஸ்ட் பண்ணிடுவார் உங்களோட பொறுமையை. எல்லாரையும் உங்களை வெறுக்கிற மாதிரி செய்கிறது. சாதாரணமாக உங்களை நீங்கள் அப்படி உட்காந்துருப்பீங்க, யாரா அது அப்படின்னு. இப்போ ஏன்னா நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் எப்படி இருக்கணும், உங்களை யாரா அதுன்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த மாற்றத்தை சனி செய்வார். சனினா பீயிங் ஹம்பிள். அப்போ நீங்கள் பழகிக்கணும். சரி, எல்லாருமே ராஜாவாகவே இருந்துட முடியுமா? எப்பவுமே ராஜாவாக இருக்க முடியுமா? கையை கட்டியும் இருக்கணும், அதுக்கும் தெரிஞ்சுக்கணும். அப்போது வாழ்க்கையில் கீழே வரும்போது எவனாக இருந்தாலும் சரி, மேலே போய் அங்கேயே உட்கார முடியாது. கீழே வந்து திருப்பி தான் மேலே போகணும்.
கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களுக்கு உடல்நிலை வந்து ஸ்மூத்தாக இருக்குமா?
ஜென்ம சனி காலகட்டத்தில் உடல்நிலை வந்து அழகாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, மார்ச் 6லேருந்து ஜூன் 2 வரைக்கும் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஜூன் 2க்கு பிறகு அந்த உடல்நிலை ஆரோக்கியத்தில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும், குரு பார்வைக்கு பிறகு. அது வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் இந்த மீனராசி நேயர்கள்.
இப்போ வேலை புதுசாக தேடுறவங்களோ அது வேலையில் இருக்கிறவங்களோ வந்து எப்படி வேலையை தேடலாமா, கிடைக்குமா?
அடுத்த 2 வருஷம் இருக்கிற வேலையை காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி பிடிச்சிக்குங்க. இப்போ இருக்கிற வேலையில் 25,000 சம்பளம், 35,000 சம்பளத்தில் ஒருத்தர் வேலை தராருன்னா அது 35 நிமிஷம் வரைக்கும் இருக்கும், போயிடும். நீங்கள் கவனமாக சர்வைவல் தான் இப்போது. இதில் கவனமாக இருக்குன்னா பெரிய வேலை கிடைக்குது, அது கிடைக்குது, சம்பளம் அதிகமாக கிடைக்குது, வெளிநாடு போகிறாங்கலாம் போனீங்கன்னா டிசாஸ்டர் வந்து உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிற மாதிரி
முக்கியமாக திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது இவங்களுக்கு? இப்போ
ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருக்கக்கூடிய பீரியடு. நான் ஒன்றும் இதில் மாற்று கருத்து இருக்க முடியாது, பொய் சொல்ல முடியாது. அதாவது என்னென்னா எல்லாமே நெகட்டிவாக இருக்குமானா ஏழரை சனியில் ஜென்ம சனி வந்தால் நெகட்டிவாக தான் இருக்கும்.
யார் ஒருத்தர் இந்த சோதனையை தாண்டி வரோம் அவன் தான் சாதனை. இந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை ஏழரை சனி வரணுங்கிற அவசியம் இல்லை. அது எல்லா நாட்களும் இருக்குது, 360 நாளும் இருக்குது. இதில் ஏழரை சனிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த சண்டைகள்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு பாயிண்ட் இருக்கும். இங்கே வந்து பிரச்சனை பாயிண்டே இருக்காது, ஆனால் பிரச்சனை வரும். அதுதான் ஏழரை சனியுடைய டிஃப்ரென்ஸு. மனைவி கணவன்கிட்டையும் கணவன் மனைவி கிட்டையும் ஏன் பொறுத்து போகணும்? இன்னைக்கு விவாகரத்து நடக்குது சார், உலகம் ஃபுல்லாக பிரிவு தான். ஏன் பொறுத்து போகணுன்னா, ஏன்னா அவன் கணவன், ஏன்னா நீ அவனோட மனைவி, ரெண்டு பேரையும் தான் சொல்கிறேன், பொறுத்து போகணும். நீங்கள் கணவன் மனைவியாக கல்யாணம் பண்ணி பிரியறதுல யாருக்கும் எந்த லாப நஷ்டம் இல்லை. தாய் தந்தையராக நீங்கள் கல்யாணமாகி பிரியறதுல மிகப்பெரிய பாதிப்புகள் இருக்குது. இதை உணராதவர்கள் எம்ஜிஆர் பாட்டை தான் சொல்லணும். திருந்தாத ஜென்மங்கள் பிறந்தென்ன லாபம், வருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், இருந்தாலும் மறைந்தாலும் ஊர் போற்ற வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் பேச வேண்டும்.
விட்டு கொடுத்து போகணும்,
விட்டு கொடுத்து போகணும். குடும்பம் தானே சார் இது, குடும்பம், கணவன் மனைவி, என்ன நடந்தாலும் சரி, இதில் மானத்துக்கு ஈகோக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் இடம் கிடையாது. அதைத்தான் நான் சொன்னேன், கணவன் மனைவி விவாகரத்து வாங்கிக்கலாம், தாய் தந்தையர் விவாகரத்து வாங்கக்கூடாது.
கொஞ்சம் கவனமாக இருக்கணுன்றீங்க. இப்போ பசங்களுக்கு வந்து படிக்கிறாங்க, எக்ஸாம்ஸ்லாம் வேறு வரப்போகுது, பப்ளிக் எக்ஸாம், அவங்கெல்லாம் எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணலாம்?
கண்டிப்பாக மைண்டில் வந்து பல எண்ணங்கள் ஓடும். 90% மார்க் வாங்கினவங்களாம் 60-70 வாங்கக்கூடிய நிலைமையில இருப்பாங்க. அவங்களுக்கே அவங்கள பார்க்கும் போதே கண்ணாடியில் பரிதாபமாக இருக்கும். ஏன்னா அந்த சனியுடைய தாக்கம், அவர் போடுற ஃபோர்ஸ். அதனால் இதெல்லாம் மீண்டு தான் வரணும். இதுக்கெல்லாம் ஜெயிக்கணும்னா ஆஞ்சநேய சுவாமி புத்திர் பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதாம் அஜாத்தியம் பக்பதத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணத் பவேத், இந்த மாதிரி மந்திரங்கள். இல்லை விநாயக பெருமான் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தன் இளம்பிறை போலும் ஈட்டனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, இப்படி விநாயகருடைய மந்திரங்கள் எது வாயில வருதோ, நல்ல ஒரு இதுவாக தடங்கள் இல்லாமல் வருதோ, இல்லை எதுவுமே தெரியாது, ஓம் நம சிவாய இதை சொல்லலாம். இப்படியான தெய்வ மந்திரங்களை சொல்ல சொல்ல தான் இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளில வர முடியும். பிரச்சனைகளுடைய தாக்கம் குறையும்.
இப்போ வந்து கொஞ்சம் கடினமான காலம் அப்படின்ட்டு சொல்கிறீங்க. இவங்க தொழில் தொடங்குறதெல்லாம் எப்படி இருக்கும்? ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? இதெல்லாம் பண்ணால் தப்பிச்சுக்கலாம்ப்பா, கொஞ்சம் சாந்தமாக இருப்பார் சனி அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
தர்மங்கள், சனீஸ்வரனுக்கு பிடிச்சதே வந்து தர்மங்கள். அவரே வந்து தர்மத்தின் தலைவன். தராசு இருக்கக்கூடிய துலாம் ராசியில தான் உச்சம் பெறுகிறார். நீதி.
சனிக்கு வந்து பிடிச்சது எது? சனிக்கு வந்து பிடிச்சது வந்து தர்மம், பொறுமை, கடமை, எளிமை. பொறுமையாக இருக்கிறது பிடிக்கும், கடமையாக இருக்கிறது பிடிக்கும், எளிமையாக இருக்கிறது பிடிக்கும், தர்மத்தை செய்வது பிடிக்கும். இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தன்னால் உங்கள் ஸ்கோர் அங்கே ஏறும்,
ஆல்ரெடி எல்லாம் பண்ணுறவங்களாவே இருந்தால் அந்த தாக்கம் இந்த அளவுக்கு இருக்குமா சார்?
பெருசாக இருக்காது.
இது வந்து பொதுவாகவா இல்லை அவங்க ஜாதகத்தில் ஏதாவது வேறுபடும்? அவங்க சுய ஜாதகத்தில் பார்க்க
பிறப்பு ஜாதகத்தில் வேறுபாடுகள் இருந்தாலும் சனிக்கு இதுதான் பிடிக்கும்.
போக வேண்டிய கோவில்கள் அப்படின்னு அதை சொல்லுவீங்க?
நிச்சயமாக அருகாமையில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்கள், அங்கே போய் தொண்டாற்ற வேண்டும். சும்மா போய் பிரசாதத்தை வாங்கி வாயில போட்டு வரதில்லை, வேலை செய்யணும். தண்ணி கொடுக்குறது, தோட்டத்தில் கொடுக்குறதோ, பாலபிஷேகம் பண்ணுறதோ, இல்லை துப்புரவு பணிகள் செய்கிறதோ, ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும். அதாவது வருகின்ற இந்த சனிப்பயிற்சியானது நிறைய பேருக்கு, அதாவது இந்த என்னென்னா பொருளாதார பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு சனிப்பயிற்சியை நம்ம எடுத்துக்கணும். உலகளாவிய அளவில் மிகப்பெரிய எக்ஸ்போர்ட்ஸ் அண்ட் இம்போர்ட்ஸ், ஏற்றுமதி இறக்குமதி போன்ற பிஸ்னஸை வந்து ஏற்றக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய சனிப்பயிற்சி. பேரழிவுகள்னு பல பேர் பேசிட்டு வராங்க, நான் அதில் உடன்படலை. பேரழிவுகள்லாம் பல தடவை தடுக்கக்கூடிய சனிப்பயிற்சியாக இது வருது. எங்கே அங்கே கொஞ்சம் கொஞ்சம் நடக்கலாம், ஆனால் எங்கேயாவது ஏதாவது சொல்லிட்டு ஏதாவது ஒன்று நடந்த உடனே அன்றைய கணித்தாருங்கிறது நம்ம பண்ண போகிறதில்ல. ஸோ அது ரெண்டு. மூணாவது வந்து இந்த சனிப்பயிற்சி வந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடியது நல்ல ஒரு நம்பிக்கை. தன்னுடைய கடமையை சனி பகவான் முடிக்கிறார். எப்பவுமே கடமையை முடிக்கும் போது நமக்கு ஒரு திருப்தி வரும். அப்படி இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய சனி பகவான் வருகிறார். அதே மாதிரி சனி வந்து தந்தையை போன்றுன்னு பல தடவை நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு அப்பா நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு பெருமை பீத்திக்கிறது இல்லை. அதை மாதிரி பொதுமக்கள்கிட்ட நீங்கள் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் வந்து கரெக்டாக செய்ய செய்ய, நீங்கள் கடமை தவறாமல் உங்களுடைய வேலையை செய்ய செய்ய ஆண்டவன் கணக்கு வச்சுட்டே தான் இருக்கான். அதை வந்து தன்னால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தன்னால் கிடைக்கும். இன்னைக்கு உள்ள சூழலில் இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு நாளைக்கு வந்து பலன் கிடைக்கணும். ஆக இந்த கடன் தொல்லையிலேருந்து மீண்டு வரக்கூடிய யோகம், பண பற்றாக்குறையிலேருந்து மீண்டு வரக்கூடிய யோகம், வாழ்க்கை தரம் மாறுவது, விவசாய தொழில் பெருகுவது, அரசியல் நம்ம தேர்தலை நோக்கி பயணப்படுறோம், அரசியல் அதிகாரம், புதிய நபர்கள் அரசியல் அதிகாரம் பெறுவது போன்ற பல மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு சனி பயிற்சி. இந்த சனி பயிற்சி வந்து நான் சொன்ன மாதிரி தான் 96க்கு பிறகு மீனராசியில் பிரவேசமாகக்கூடிய சனி பகவானால ஒட்டுமொத்த மக்களுக்கும், தமிழக மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் அற்புதமான ஒரு பயிற்சி. ஆக தெய்வ பக்தி அதிகமாக வரக்கூடிய சனி பயிற்சி. ஆன்மீகத்தின் மேலே மக்களுக்கு நிறைய நாட்டம் வரும். ஆன்மீகம் பற்றிய உணர்வுகளும் அதிகமாக வரும். இந்து மத கோவில்களுக்கு நிறைய போகிறது, இந்து மத பகவான்களை நிறைய வேண்டுவது, இந்து பிரார்த்தனைகளை மேற்கொள்வது போன்ற அற்புதமான விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியை மக்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான். நிலையான புத்தியை வைத்துக்கொண்டு எந்தவித மாற்றங்கள் இல்லாமல் நம்மளுடைய உறவுகளாக இருக்கட்டும், பணம் கையாடலாக இருக்கட்டும், பணப்பற்றாக்குறை போன்ற விஷயங்கள் ஃபினான்ஷியல் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற விதங்களாக இருக்கட்டும், இதில் நிலைத்தன்மை வேண்டும். ஒரு ஒரு முடிவு ஒரு ஒரு மாற்றி மாற்றி எடுக்க பிரச்சனைகள் வரும். ஆக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இந்த ஆண்டு என்பது மிக மிக முக்கியம். குலதெய்வ வழிபாடு இல்லாமல் வெற்றியை பார்க்க முடியாது. வீட்டில் முக்கியமாக அவசொல் கூறாமல் இருக்க வேண்டும். நடக்காது, உருப்படாது, ஜெயிக்காது, இதெல்லாம் பேசாமல் ஜெயிக்கும், உருப்படும், மிகப்பெரிய சாதனை படைப்போம், குடும்பமாக வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற எண்ணம் வேண்டும். பேச்சிலும் வேண்டும்.
சார், 2026 சனி பெயர்ச்சி சில ராசிகளுக்கு கடினமாக இருந்தாலும் எல்லோருக்கும் நல்லதே நடக்கட்டும். உங்கள் கணிப்புகளுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.
வணக்கம்.